வீணை தன்னையே கையில் ஏன் கட் கட் ஒரிஜினல் சிங்கர் வர சொல்லுங்க ஒரிஜினல் சிங்கர் நான் தான் சார் கட்ட மாட்டா சித்தமா டெஸ்ட் பண்றாங்க இப்போ ஃபர்ஸ்ட் லைன் வேண்டாம் செகண்ட் லைன்ல இல்ல இருந்து பாருங்க எந்தன் வாக்கு மேடையில் கட் இன்று தெரிஞ்சிருச்சா உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சா இது கேடையாதுங்க நீ வேண்டாம் வாய்க்குள்ள ஓனாந்து ஒரு கேமரா வச்சு நீங்க செக் பண்ணுங்க